என்ன தூது போய்வான்னு ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்ச.
ஆமா சுவாமி.
உன்னருமை தம்பிமார்களை பார்த்தனையா, மூளை குருவனாக எனக்கு நாடு வேண்டாம், ஒருத்தன் யுத்தம் வேணுன்ற, ஒருத்தன நீ நாடு வேணுன்ற.
சண்டை ஒன்று சண்டை ஒன்று முதல்வர் குறிக்கோள். ஆமா, தீர்க்கமான ஒரு முடிவு.
ஆதலால் உங்கள் மன ஒரு மனநிலை என்பது இங்கே நான் எல்லோருடைய கருத்துக்களை அறிந்து பார்த்தேன்.
ஆ ஆமா.
ஆனால் நான் அசிரம் ஆனா ஒரு எல்லா கருத்தும் ஒரு நிலையா ஒரு நிலைப்படுத்திருக்கிறேன்.
ஒரு நிலைப்படுத்திருக்கிறீர்கள்.
ஆடவராகிய உங்களுடைய ஐவருடைய கருத்துக்களை ஒரு நிலைப்படுத்தி விட்டேன்.
ஆமா சுவாமி.
ஆதலால் நான் அஸ்தினாபுரம் போக வேண்டும். ஆனால் அஸ்தினாபுரத்திற்கு சென்று நான் என்ன கேட்க வேண்டும்?
அப்படி என்று
நான் போறதுக்கு ஒரு பெருசா அங்க போய் உங்களுக்கு என்ன கேட்கணும்?
தப்பில்லை. அப்படி நான் சொல்ல வேண்டுமா சுவாமி?
ஆமா
அர்த்தராஜ்யம் கேளும் சுவாமியே, சுவாமியே.
சபாஷ். தர்மநந்தனா, அவர் என்னும் ஐம்பத்தி ஆறு தேசத்திலே பாண்டவர் குறியார்த்த ராஜ்யம் இதை கண்டிப்பா கொடுப்பான்.
ஆமா சுவாமி,
வர
போயிட்டு வா சுவாமி. பகவான் புறப்பட்டிருக்கிறார். அந்த நாட்டை பெற்றுக்கொண்டுதான் திரும்புவார். பார்க்கலாம். பகவான் நாடு வாங்கி வருவா, வாங்கி வர மாட்டாரா?
மைத்துனா தர்மநந்தனா,
சுவாமி, நாடு பெற்று வந்து விட்டீர்களா?
அஸ்தினாபுரம் செல்வது என்றால் அற்ப காரியமா?
ஏன் சுவாமி இன்னும் போகவில்லையா?
இன்னும் போகவில்லை அப்பா.
ஏன் சுவாமி?
ஐயா துரியோதனவ கேதன நந்தியாவட்டை மாலை அணிந்தனராதீப உள்ளம் காலில் உழைத்தவ உழைத்தவ டெல்லி வாழ பேர் பற்றி செல்வந்தா இந்த மா உலகாலும் அண்ணா. துரியோதன மகாராஜா இடத்திலே சென்று பாண்டவருக்குரிய அர்த்த ராஜ்யம் கேட்டு பார்க்கிறேன். அந்த இருபத்தெட்டு ராஜ்யத்தை கொடுத்தால் பெற்று வருகிறேன். மைத்துனா தர்மநந்தனா, ஆதாயும் அவன் கோடாராய நான் வேறு என்ன கேட்க வேண்டும் தரும பூபா மன்னா.
அர்த்தராஜ்யம். ஆ சுவாமி,
இவன் திருப்பி தான் கதையே.
ஐದು பட்டினமாயிரு ஏழு ஏழு சுவாமியே.
ஓ, இதான் பெருந்தன்மை.
ஆமா,
ஆர்த்த ராஜ்யம் கேட்டு பாருங்கள், கொடுத்தால் பெற்று வாருங்கள், இல்லை ஆனால்
இருபத்தி எட்டு நாடு கொடுக்கலனா
இருபத்தெட்டு ராஜ்யம் அவங்க கொடுக்கலன்னா ஐந்து ஐந்து பட்டினம்.
ஐந்து பட்டினம்,
அது என்னென்ன பட்டினம்?
சுவாமி, ஐவந்தி, வாரணாவதம், ஜெயந்தம், இந்திரபிரசம், யமபிரசம் சுவாமி.
வாரணாவதம், ஆமா,
ஐந்து பட்டினம் சுவாமி.
அவர் என்னும் ஐம்பத்தி ஆறு தேசத்திலே இவர் சொன்னார் பாரு, இந்த ஐந்து பட்டினம் தான் ஜெகத்தான பட்டினங்கள்.
ஐந்து பட்டினம் ஜகத்தால பெரிய பெரிய நாடு இது அஞ்சுதான்.
ஆனா இவங்க அஞ்சு பேருக்கு அஞ்சு ஆகி போச்சு.
ஆமா,
அந்த கௌரவர் எத்தனை பேரு?
அவங்க நூறு பேரு, மீதி ஐம்பத்தோரு நாடு இருக்குது.
ஆமா, அஞ்சு பேருக்கு அஞ்சு நாடு போச்சு. அது என்ன செய்வாங்க?
அவங்க நூறு பேருக்கு ஐம்பத்தோரு நாடு கொடுத்துட்றோம்.
ஐம்ப ஐம்பது பேருக்கு ஐம்பத்தோரு பேர் கொடுத்துட்றேன்.
ஐம்பத்தோரு பேர் கொடுத்த மீதி நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க அண்ணன் தம்பிங்க.
ஆமா,
அவங்க நாற்பத்தி ஒன்பது பேர் என்ன பண்ண முடியும்?
அவன் என்ன செய்யலாம்?
புளியாமாத்தடியில கடை போட்டுக்கணும். ஒரு தலை நூறு ரூபான்னு
சரி, இது இது கொடுப்பா.
கண்டிப்பா விடுவாரு.
கொடுப்பான் சுவாமி.
வா வா
சுவாமி, நாடு பெற்று வந்து விட்டீர்களா சுவாமி?
சாமி, பத்து செக்கு வாங்கிக்கிறேன்.
என்னதுப்பா
நீடா பொன்னாமங்கலம் போய் பத்து செக்கு வாங்கிக்கிறேன்.
என்னது?
கல் வாங்கிக்கிறேன்.
ஓஹோ, ஆ
நம்ம அஸ்தினாபுரம் போறோம். நம்ம என்ன சண்டை எதுக்கு போறோம்? நம்ம நம்ம தூதா போறோம்.
ஆமா, நாடு நாடு கேட்க.
தண்ணி விட மட்டும் தர மாட்டாங்க.
அதனால் ஆ ஆ
அதனால போகும்போது நீ தான் போய் ஆத்துல போய் உக்காடுறோம். நீ மூணு ஜக்கு சாப்பிட்ரு, நான் ஒன்றரை ஜக்கு சரியா போடும்.
அது நீயே சாப்பிடு.
மொத்தமே வா, நானே குடிச்சிட்டா
ஆமா, அவனுக்காக தானே பாதுகாப்பா கொண்டு வர.
சுவாமி, நாடு பெற்று வந்து விட்டீர்களா சுவாமி?
சரி.
இன்னும் போகவில்லை ஐயா.
ஏன் சுவாமி?
ஐயா துரியோதனா கட்சவி கொடியோன் துரியோதன மகாராஜனே, பாண்டவர் கர்த்த ராஜ்யம் கேட்டு பார்க்கிறேன், கொடுத்தால் பெற்று வருகிறேன். ஆதாயோம் அவன் கோடானாகி ஐந்து பட்டினம் கேட்கிறேன். நீ கேட்டவன் ஐந்து பட்டினம் கொடுத்தால் அதை பெற்று வருகிறேன்.
பெற்று வாருங்கள் சுவாமி.
ஆதாயோம் அவன் கோடானாய நான் வேற என்ன கேட்க வேண்டும் சாந்தமூர்த்தி மன்னா.
ஆதாயும் அவர் கோதானாகிய ஐந்து சிற்றுராயிரு சுவாமியே.
பா, அர்த்தராஜ்யம் கேட்டவருக்கு ஐந்து பட்டினம் சொன்னார்.
ஆமா,
அந்த ஐந்து பட்டினம் தராவிட்டால் வேறு என்ன கேட்க வேண்டும் தர்மபூபதி என கேட்க ஐந்து சிற்றூர்.
கேட்க ஐந்து சின்ன சின்ன ஊரு இங்கே இருக்குதுங்க.
ஆமா, இங்க பாருங்க எப்படி.
நம்ம மேல் வட்டாங்கோலம் ஒன்று, அகோலம் ஒன்று, இப்படியா போ இப்படியா போனால் நம்ம என்ன என்ன கட்டிக்குது
ஆமா, ஆ ஆ ஏ அகவலம் மோட்டர் ஒன்று இருக்குதுடா அங்கே.
அது பெரிய ஊர் தான்.
சிற்றூர் தானே அவலாம்.
ஆமாம், இந்த பாத்து மட்டும் பாடிக்குது.
இதெல்லாம் இந்த பக்கத்தில். ஆ நெமிலி.
இது மட்டும் போனால் காவேரி புறங்குது.
ஆ இல்லை ஆறாகி போச்சு.
இங்கே போனால் சின்ன நம்பளிக்குது. அதிகமாக பைசா சின்ன சின்ன ஊர் கண்டிப்பாக கொடுப்பார்.
ஆ ஐந்து சிற்றூர் இதை கொடுப்பா.
சின்ன சின்ன ஊருங்க கண்டிப்பாக கொடுப்பார்.
ஆ சரி, புறப்பட போகிறேன்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
சுவாமி, என் தம்பி கொடுப்பான் சுவாமி, புறப்படுங்கள்.
திரும்பி வர போகிறாங்க, திரும்பி வர போகிறாங்க.
என் தம்பி தரமாட்டான், என் தம்பி தருவான்.
தரும் பஸ்ஸில்.
சுவாமி பெற்று வந்து விட்டீர்களா சுவாமி?
சாமி சமீரா மூட்டை கட்டிக்கின சோத்து மூட்டை.
என்னப்பா இது? டேய், சாப்பாட்டு மூட்டையே கட்டிட்டியா?
நம் பசி நம்ம ரெண்டு பேரும் தாங்க மாட்டோம்.
ஆமா.
நம்ம போகும்போது பசி எடுத்து என்ன பண்ண முடியும்?
ஆ சரிப்பா.
அதனால தான் என் பொண்ணு பசி தாங்க சொல்லிட்டு நான் உனக்கு கோழிக்கறி, எனக்கு சாம்பார் சோறு.
என்ன? ஆ அப்பா, அந்த தயிர் சாதமே எனக்கு கொடுத்துடு.
கோழிக்கறி குழம்பு எனக்கு சொல்லிட்டுக்கிறேன், பன்னிக்கறி பெண்ண சொல்லிட்டுக்கிறேன்.
ஆ அது நீயே எடுத்துக்க. இப்போ சரி இரு, வேணாம் போய் எடுத்துமா வழி.
மனவா சரி வைக்கிறேன், அப்புறம் உதவும்.
மைத்துனா சாந்தமூர்த்தி
சுவாமி பெற்று வந்து விட்டீர்களா சுவாமி?
இன்னும் போகலையாப்பா.
ஏன் சுவாமி போகவில்லை
ஐயா துரியோதனவன் கேதனார்த்தமாகவும் கொடு என்று கேட்கிறேன், கொடுத்தால் பெற்று வருகிறேன். ஐந்து பட்டினம் கொடு என்றால் கேட்கிறேன், கொடுத்தால் பெற்று வருகிறேன். அதை அவன் கொடான் ஆகிய ஐந்து சிற்றூர் கேட்கிறேன், அதை கொடுத்தால் பெற்று வருகிறேன்.
கேட்கிறீர்கள்?
அப்படி ஒரு வேலை
அன்னவர் மறுத்தாள்.
ஆதாயும் அவன் கொடானாக நான் வேறு என்ன கேட்க வேண்டும் தர்ம பூபதி? மன்னா.
ஆதாயும் அவர் கொண்டானாயிலே ஐந்து வீடாயிலும் வேஜோவாரும் என் சுவாமியே.
ஐந்து சிற்றூர் தரவில்லையானாலும் ஐந்து வீடு.
ஐந்து
தர்மநந்தனா
ஐந்து வீடு,
ஐந்து வீடு சுவாமி.
இது கொடுப்பா?
கண்டிப்பா கொடுப்பான் சுவாமி.
கொடுப்பா?
என் தம்பி கொடுப்பான் சாமி.
கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான். கொடுப்பான், கொடுப்பான் சுவாமி.
ஏயா உன் தம்பி குணம் உனக்கே தெரிஞ்சு போய் கொடுப்பான் கொடுக்க மாட்டான்ற.
அது அவர் மேல தப்பு இல்லை, உன் மேல தப்பு. ஒன்பது வாடி கேட்டுக்க என்ன சொல்லுவாங்க பண்ண மொத்தம் கோய பிரியாணி தான் கொட்டிய கலைக்கிறீங்க.
சபாஷ். சரி, இதை கொடுப்பார்.
கண்டிப்பா
சரி, புறப்பட போகலாம்.
என் தம்பி ஐந்து வீடு கொடுக்க மாட்டான், கொடுப்பான். ஐந்து வீடு கொடுப்பான்.
மைத்துனா சாந்தமூர்த்தி.
சாமி. சாமி நம்ம போகும்போது வேலூர் போய் போயிடுவோம்.
ஏம்பா
மெடிக்கலுக்கு போனாங்கன்னா பெரிய மெடிக்கல் இருக்குது.
என்னாச்சு?
நாலு ஆடு பேதி, ரெண்டு ஆடு நொண்டுது. மொத்தம் மருந்து வாங்கிட்டு வரணும், பூச்சி மருந்து வாங்கிட்டு வரணும், டெராமிஷன் வாங்கிட்டு வரணும்.
ஆமா
நொண்டுது ஆடு மொத்தமே.
சரிப்பா, செய்யலாம்.
ஆ
சரி அண்ணன், அது அத்தனைக்கும் நீ பொறுப்பு, அதை நான் கொடுக்குறேன்.
துட்டு நீ குத்துரு. சரியான பேதி நாலுமே. நாளைக்கு குத்து போன சந்தையில் போலாமா?
சரிப்பா, பார்த்தேன். சரி, போய் வா.
சாமி சென்று வந்து விட்டீர்களா?
ஐயா துரியோதனாரவ கேதனானஞ்சியாவட்டை மாலை அணிந்தனராதீவ உள்ளம் காலிலே உழைத்து மதனையாக வாழ்த்தவர் டெல்லி வாழ்ந்த பேர் பெற்ற செல்வந்தா துரியோதன மகாராஜனையும் பாண்டவர்க்குரிய ஐந்து வீடு கேட்கிறேன். அதை கொடுத்தா வாங்கிட்டு வர போறேன்.
ஒருவேளை
ஆதாயம் அவன் கோடாராக நான் வேறு என்ன கேட்க வேண்டும் தரும பூபதி? மன்னா
அதையும் அவர் கொண்டாயிலே ஐந்தடி மண்ணாயிலும் ஏழும் என் சுவாமியே.
ஐயோ இருப்பா,
சுவாமி
அதையும் அவன் கொடுக்கலன்னா
ஐந்தடி
அஞ்சு அடி மண்ணு கேட்டுக்கிறாரு.
ஏம்பா என்ன தர்மராஜா விவரம் தெரிஞ்சவரன்னு சொல்றாங்க.
ஓ ஆமா,
ஐந்தடி மண், அந்த இரு ஐந்தடி மண்ணை பெற்று அதையே நாம் போய் துரியோதன மகாராஜா அர்த்த ராஜ்யத்தை கொடுக்காதவர் ஐந்தடி மண் கண்டிப்பா கொடுப்பாரு.
இல்ல சாமி. சரி நம்ம போய் கேட்குறோம். அஞ்சு அடி மண்ணு கொடுத்துட்றாருப்பா.
அந்த ஐந்தடி மண்ணிலே ஆறு அடி கட்டவரையை கொண்டு அழகாக இல்லறம் ஏற்படுத்த வேண்டுமையானால் ஒரு வீடு கட்டணும் என்ன செய்யணும்?
போய் கடைக்கால போய் எடுக்கிறோம், கடைக்கால போய் எடுக்கிறோம்.
அந்த கடகால் எடுக்க என்ன செய்வேன்?
மண்ணு போய் அடுத்த மண்ணில் போய் வீயும்,
அந்த ஆறு அடி கட்டவரை கொண்டு பேத்தாவன் என்ன போகும்?
மண்ணு போய் அடுத்த மண்ணில் போய் வீயும்.
அவன் என்ன செய்வான்?
என்ன மாதிரி கோவக்காரன் இருந்தா பழுக்கு நட்டு கொடுப்பான்.
ஆ
அப்படி சண்டை போட்டுட்டு வீடு காட்டினா கூட இவங்க ஆறு பேர் எப்படி குடும்பம் இருக்க முடியாதுல?
ஏம்பா தர்மநந்தனா,
அவன் ரெண்டாம் கட்டம் சாமியார் இருக்கிறாரு அவரு.
சுவாமி
இந்த ஐந்தடி மனையிலே சுவர் எப்படி எழுப்புவது, அதிலே ஐவர்களும் எவ்வாறு குடியிருப்பது, அந்த தளம் போட்டு எப்படி குடும்பம் குடும்பம் இருப்பது?
ஆ சுவர் எப்படி ஆ எப்படி இருக்க முடியும்?
சுவாமி, நாங்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறோம் சுவாமி?
ஆ, ஐவர்கள் இருக்கிறீர்கள்.
அஞ்சு பேர்.
ஒரு நபருக்கு ஐந்தடி மண் கேட்டேன் சுவாமி.
அடி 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 அஞ்சு அடி நாற்பத்தஞ்சு.
இருப்பா, அது நாற்பத்தஞ்சுனா கேட்டோம், அறுபத்தஞ்சுனா கேட்டோம். தரும் தர்மராஜாவுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நானும் எங்க வாஜாரி பேர் ரெண்டாம் மாவி நினைச்சுக்கிறேன். ஆ
பார்த்தால் ஆளுக்கு ஐந்தடி, ஆக இருபத்தைந்து அடி மனை.
அஞ்சு அடி நல்லா சமத்தான மேன.
அற்புதமாக இருபத்தி ரெண்டு அழகான ஒரு மனை.
பதினாறு இருபத்தி ரெண்டு வச்சு தலை வச்சு கட்டலாம்.
ஆமா.
பெரிய வீடு கட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வீட்டுக்கு பின்னால ஒரு வெள்ளடுப்பு கட்டலாம். அது பக்கத்துல ரெண்டு கைது குடி கட்டலாம். வசதியா இருக்கும்.
இது இந்த இல்லறத்திற்கு நல்ல இடம்.
தாராளமான இடம்.
இதை கண்டி இதை கண்டிப்பா கொடுப்பாரு.
சுவாமி என் தம்பி கொடுத்துருவா சுவாமி. புறப்படுங்கள்.
இந்த ஐந்தடி மண் கொடுப்பான், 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 கொடுக்க மாட்டான்.
கொடுப்பான் சுவாமி, கொடுப்பான், கொடுப்பான்.
மைத்துனா இதை கொடு.
மறுபடியும் நான் கொடுக்க மாட்டான்னு சொல்லுன்ட்டு நீ எதிர்பார்க்கிறேன். என் தம்பி கொடுப்பான் சுவாமி. ஆ, கண்டிப்பா கொடுப்பான், கொடுப்பான்
மைத்துனா இது கொடுப்பாயா? கொடுப்பான், கொடுக்க மாட்டான்.
சாமியாரா சாமி சாமிங்களா போன வெள்ளிக்கிழமை சார் நம்ம ராணிப்பேட்டை சந்தைக்கு போன மாதிரி ரெண்டு ஆடு போய் ரெண்டு குட்டி வித்து லாபம் இருக்குதா?
ஆமா இருக்குது.
அவன் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா நீ மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் முடிச்ச எப்படியோ கொடுப்பான் கொடுக்க மாட்டான் கொடுப்பான் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு நீ பாரு வேலை
ஆமா.
சாமி.
காட்டாதவா.
அவன் கதை விடு சுவாமி, நீ புறப்படுங்கள் சுவாமி. சென்று வந்து விட்டீர்களா?
நாங்க எங்க போறோம்?
ஐயா துரியோதன மகாராஜாரே, பாண்டவருக்குரிய ஐந்தடி மண் குடு என்று கேட்கிறேன். அதை கொடுத்தால் பெற்று வருவேன். அப்படி ஒரு வேளை கொடுக்கவில்லையானால் ஆதாயம் அவன் போடாராய.
மறுத்தாள்
நான் வேறு என்ன கேட்க வேண்டும்? தருமணம் தானா மன்னா
ஆதாயும் அவர் கோட்டாராயிலே நீர் போய்
நீ போய்யா?
ஆமா சாமி, என்ன இந்த மாதிரி இவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு.
ஏம்பா எப்படிப்பா?
நம்ம நெமிலி வந்து ஏழு நாள் ஆகுது.
அதனால
ஏழு நாள் சாம்பார் சாப்பிட்டு நம்ம நாக்கே செத்து போச்சு.
அதனால்
கோழிக்கெல்லாம் போடலையே. எந்த ஏரியில நல்லா ஒரு பத்து நீர் கோழி பிடிச்சிட்டு வந்து நம்ம நாடுக்கார மொத்த பேரும் போடுன்றாருங்க.
அடடே சாமதேவதை, அவர் நீர் போய் சொல்ல வரல, நீர் போய் ஏதோ சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்.
ஆ
சுவாமி,
ஐந்தடி மண் கேட்டவர் தரமறுத்தால் நான் வேறு என்ன கேட்க வேண்டும் சாந்தமூர்த்தி என்று கேட்கின்றார் விதி. வேறு என்னையா கேட்கணும்?
எல்லாமே வரவில்லையே சுவாமி.
போரும்பார்.
ஆ மாரில் கை வச்சிட்டியா? இப்போ ஒரு முறை சொல்லு.
ஆதாயம் அவர் கொண்டாராயிரம் நீர் போய்
அதை சொல்ல மறுக்காதே மைத்துனா ஆகட்டும்.
பாருங்க.
சந்தோஷம் ஐயா மைத்துனாரே இதுவே சாரி. போய் வந்த சந்தோஷம் ஐயா மைத்துனாரே இதுவே சாரி. சந்தோஷம் ஐயா தத்தூரியாரும் ஒருவனாய் அமர்ந்த யோதனம் முடித்த பாடிய சென்று ஏன் மிக்க சந்தோஷம் ஐயா மைத்துனாரே இதுவே சாரி.
சுவாமி
இந்த ஒரே ஒரு வார்த்தை தர்மராஜா நாவிலிருந்து வரவழைக்க வேண்டும் என்று இந்த ஆண்டவன் எத்தனை முறையா போய் வருது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நேரம் சொல்லிட்டாரு, வாய்தான் சொல்லிட்டாரு,
ஏன் சுவாமி, பாண்டவருக்குரிய ராஜ்யத்தை தர மறுத்தால் அரும்போருக்கு நீங்கள் சண்டைக்கு கைத்தட்டி வாருன்னு சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறாரு.
ஆனா நான் சண்டைக்கு கைத்தட்டி வந்த பின்னால் சுவாமி நான் எப்பொழுது சொன்னேன், நீங்கள் எதற்காக இவனும் யுத்தத்திற்கு கரம் தட்டி வந்திருக்கிறீர் என்று.
ஆமா, நான் எப்ப சொன்னேன்? கேட்டாலும் கேட்பாங்க இவங்க.
அதனால
ஆ,
சாந்தமூர்த்தி,
இது ஒரு சாட்சி.
சுவாமி,
ஆனால் இதற்கு யார் சாட்சி?
இதுவே நிலை இனிவோர் இல்லை எந்த மனத்தினிலே ஐயமையா. சுவாமி, ஏன் இதுவே நிலை இனி ஓர் இல்லை எந்த மனத்தினிலே ஐயமையா.
ஐயா இதுவே
ஐயோ பொதுவாகிய பரிபூரண பொதுவாகிய பரிபூரண
பொதுவாகிய பரிபூரண
போகே சாயன உதாரண இதுவே நிலை. சாமி
ஐயா ஐயா.
சாமி
ஆஹா மாதவன்
சாமி
சுவாமி
பார்த்தாயா, இதுவே நிலை இனிவேறில்லை எந்தன் மனதினிலே ஐயா மெய்யா.
ஐயா மெய்யா.
பொதுவாகிய பரிபூரண போக சயன உதாரணம்.
உதாரணம்.
ஒரு திருடனிடத்திலே சாவி கொடுத்த அந்த திருடு போகுமா?
அது எப்படி போவோம்?
அது நம்ம கிட்ட பொறுப்புக்கு தானே, ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பா.
ஆமா.
ஆனால் இந்த பூ உலகத்தின் கண்ணாக நான் யுத்தத்திற்கு கரம் தட்டி வந்து விட்டால் அதனாலே மறைத்து சொல்லலாம்.
சாமி
ஆமா, சாட்சி யார் என்று கேட்க நீங்களே சாட்சி ஆமா.
அதற்கு சாட்சி யார் என்று கேட்க நீங்களே என்று உதாட்சணப்படுத்துகிறார் மைத்துனர்.
சாமி ஆதியில் சொன்னபடி அணிப்பதற்கு என்ன தடை?
சொல்லுப்பா
அழிவாதற்கு என்ன தடை? சதானகர் தனிமேவிய சதானகர் தனிமேவிய ஈசா மலரடி தாராய் சிவமே இதுவே நிலை.
மைத்துனா எழுந்துரு.
சுவாமி சுவாமி
ஓய் படிக்கல்லோ இருக்க வேண்டும் யோஜனை, இனிமேல் இதற்கு தடை யார் சொல்லுவார் மெச்சினேன் பார் தர்மராஜன் எனதின்ப பிரகாசனே. மொழி படிக்கே தூது செல்கின்றேன்.
சேதியெல்லாம் துரியோதனன் முன் சொல்கின்றேன். ஒப்பிடுவானாகில் அவர் ஒப்பிடுவாராகில் உங்களுக்கு இணையே ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. இரு புவிதனில் குரு கூலமினி பெருகிட ஜெயம் இப்படி.
இனிமேல் யார் சொல்லுவார் மாறு
தர்மநந்தனா, அஸ்தினாபுரத்தை நான் சென்றடைந்து ஐயா துரியோதன மகாராஜனே, உன் தாழாதிகளாக விளங்கும் சிறிய தந்தையின் குமாரர்கள் பஞ்ச பாண்டவர்கள் நீ இட்ட கட்டளை காட்டிலே வனவாசம் பனிரெண்டு ஆண்டு காலம் ஓராண்டு நாட்டிலே அஞ்ஞாத காலத்தை கழிக்க வேண்டும் என்று உரைக்க அதையும் திடமுடன் கழித்திருக்கும் பாண்டவர்க்குரிய ராஜ்யத்தை கொடும் என்று கேட்கிறேன்.
சுவாமி கேளுங்கள் சுவாமி.
தருகிறேன் சுவாமி என்று சொல்லியவர் மனமுகுந்து எனக்கு அளித்து விட்டாரானால் இருபுவி என சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகத்திலே உங்களுக்கு இணை என்பது உலகத்திலே கிடையாது. நீங்க ரெண்டு தரத்து பேர் ஒன்னா சேர்ந்துட்ட யாரு இருக்க போறாங்க?
ஆமா சுவாமி.
ஏய், அன்று பாண்டவருக்கு நீ செய்த கொடுமைகள் கோடியாகும். அவங்க அதை கோடியா நினைக்கல. பாண்டவர்கள் செய்த அவருக்கு செய்த தீங்குகள் அத்தனையும் துரியோதன மகாராஜனை அவர்கள் மறந்து விட்டார்கள். அத்தனையும் மறந்து போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் ஒன்றாய் கூடி வாழ்வீர்கள் என்று நான் போதிக்கின்றேன். நல்ல புத்திமதிகள் நன்றாய். பானுவை கண்ட பங்காயமாதை போலே
அணுவை கண்ட பங்காய மாதை போலே
பாண்டவர் உங்கள் பங்காளியாக யாரே
பாண்டவருங்கள் பங்காளியாக யாரே
ஊனமில்லாமல் ஒரு மித்தினி மேலே
ஊனமில்லாமல் ஒரு
ஓங்கிய பகை ஓங்கிய வகை தாங்கிய செங்கல் நீங்கிட வகை செஞ்ச வேலிது இப்ப.
யோதனையே
ஐயா துரியோதன மகாராஜரே, பாண்டவர்க்கு நீ செய்த கொடுமை அத்துணை மறந்து விட்டார்கள். போனதெல்லாம் போகட்டும் என்று நினைத்து விட்டார்கள்.
ஏகோபித்து ஒரே சிம்மாசனத்திலே நூற்றி ஐம்பதுகளும் வாயலாம் என்று கருத்தை கொண்டிருக்கிறார்கள் என்று உரைத்து அவர் மனத்திலே இருக்கும் கருத்துக்களை இந்த உலகத்திலே நீங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற கருத்து தான் பாண்டவருக்கு என்று சொல்வேன்.
ஆமா சுவாமி.
அதற்கு அவர் இசைந்து விட்டாரேயானால் நீ சொன்ன மாதிரி நாடு பெற்று வருவோம்.
ஆனால் அகட்டு சுவாமி.
ஆதலால் துரியோதன மகாராஜனே, நீங்கள் இரு திறத்தோர்களும் எதிர்த்துத்தம் செய்களத்தில் ஜெழி தோற்கிறாடு அவர் இழ்வதென்றால் அவன் இன்பம் கொள்வான் உள்ளத்தில் விருவித்தாரேக விளம்பினாலும் கேளான்.
அலை
வேறொருவானார சாரமானம் தாரான் கருவில் உள்ளளவும் மீறான். களவையில் வளரும் அங்கே களவையில் வளர் அலை மகளென நிலை பெற வந்த மரபுள்ள தன்மான்.
சுவாமி,
அப்படி நீ நாடு கொடுத்தால் நீங்கள் ஒற்றுமையாக வாழலாம் மன்னா. துரியோதன மகாராஜனே, இல்லை என்றால் திடமுடன் போர் புரிந்து ஜெயித்தவர்க்கே நாடு என்று உறுதியாக சொல்வேன். அங்கே அத்தனையும் கேட்டு அவர் நாடு கொடுத்தால் சுகமோடு வாழலாம்.
அப்படி அகட்டு சுவாமி.
உங்களுக்காக கலவையிலே எழுந்திருக்கக்கூடிய கரிவரதனாகிய யானே அடிவருந்த தூதாக அஸ்தினாபுரம் சென்று வருகிறேன் மைத்துனா. அப்படி இருந்த போதிலும் ஆதியில் சொல்லி அனுப்பியதை மறந்து அன்று நீ உரைத்த கட்டளை என்ன?
சுவாமி
அந்த இடத்தை கேட்பேன். மாபெரும் குருபெரியோர்களும் மற்றும் உள்ள ஏனைய பெரியோர்கள் மாபெரும் நாட்டு மக்கள் அனைவர்களும் சூழ்கின்ற போது வனத்திலே பாண்டவர் பனிரெண்டு ஆண்டு காலத்தை கழித்து வந்தால் உடன்படு நாட்டை தருகிறேன் என்று உரைத்த வார்த்தை ஏன் மறக்கிறாய் என்று அங்கே ஆதியில் சொல்லி அனுப்பியதை இந்த காவாரி முழுதும் ஆள்வதினால் உனதாய் விடுமோ சீரன். இந்த அவனி முழுவதும் நீ ஆள்வதால் உனதாய் விடுமோ மன்னா. பாண்டவர்க்குரிய ராஜ்யத்தை கொடு என்று கேட்கிறேன். இந்த அவனை முழுவதும் ஆள்வதினால் உனதாய் விடுமோ சிறந்து. சொன்ன பாதி பாக பாடி பாண்டவர்க்கே கொடி.
பாரில் இனியாவது நல்ல பெயர் எது? ஈதேதுவாயிலும் மன்னா துரியோதன மகாராஜனே, நீதேதுவாயிலும் செய்தால் வரும் கேள்வி. சீக்கிரம் வரும், சீக்கிரம் வரும் ஜாக்கிரதை என மூர்க்கதற் குறைந்தேன் கெட்ட வீதியில். அப்படி அங்கே நடந்தவை அத்தனையும் எடுத்து சொல்லி நாடு கொடுத்தால் நலமுடன் ஆயலாம், தீது நினைத்தால் போர் புரிந்து வெல்லலாம் என உரைத்து இறுதி.
சொல்லிவிட்டு அப்படியாகட்டும் சுவாமி,
ஆனா நீ சொன்னதை நான் கடைசியில் தான் கேட்பேன்.
அப்படியாகட்டும் சுவாமி.
அதனால் தர்மநந்தனா மனம் தளராதே, வாழ்மையை வெல்லும் தர்மம் தான் பதில் சொல்லும்.
சுவாமி
ஆனால் இங்கு பொறுமையாக இருக்கின்றாய பொற்சுடராக நீ, அது நிச்சயமாக நாடால இதற்கு ஒரு நல்ல ஒரு வாழ்ப்பு.
அப்படியாகட்டும் சுவாமி.
அதனால் இது முதற்கொண்டு விஜனம் வேண்டாம். மாழவன் உங்களுக்கு நான் இருக்க, அஸ்தினாபுரம் உங்களுக்காக தூதாக செல்கிறேன். நாம் போற விதமே வேற இருக்கும்.
ஆமா சுவாமி, வெற்றியோடு இருக்கு சுவாமி.
எப்படி இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். நீ போ
வா. இன்னும் உனக்கு நல்ல தம்பி கஷ்டம் இருந்தா கையில பிடிக்க முடியாது. ஐயோ கட்ட தம்பிக்கு ஐதுன்னு கிடக்குறாரு.
மாதவன்.
சுவாமி.
இந்த தர்மராஜா இடத்திலே.